ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இந்த வகுப்பை ஜெபத்தோடு ஆரம்பிப்போம். அனைவரும் கண்களை அடைத்து ஒரு நிமிடம் மௌனமாக ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாளில் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய ஞானத்தை பெற்று இறை வார்த்தை உள்வாங்கி நல்ல மனிதர்களாக வாழ அருள்வரத்தை பொழிய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இதிலே பங்கேற்கின்ற பங்கு கொள்ள இயலாத எல்லா மக்களையும் சமர்ப்பிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எங்கள் ஜெபங்கேளும் பரலோக பிதாவே, ஆமீன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பிலே மகிழ்ச்சியோடு பங்கேற்க அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். இந்த நாள் புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 19 முதல் 24 வரையுள்ள இறை வார்த்தைகளை நாம் தியானிக்கின்றோம், சிந்திக்கின்றோம். இந்த இறை வார்த்தைகள் மலைப்பொழிவினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. முன்னமே பார்த்ததை போல இறையாட்சியை மையப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை எப்படி சீர்படுத்த வேண்டும், எப்படி திருந்தி வாழ வேண்டும் என்பதை மையப்படுத்தி இந்த சிந்தனைகள் நமக்கு வழங்கப்படுகின்றது. மலைப்பொழிவினுடைய பகுதியாக ஆண்டவர் எவ்வாறு வாழ வேண்டும் என்பது மட்டுமல்ல, மாறாக கிறிஸ்துவை எவ்வாறு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அவரை மட்டும் எப்படி ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த பகுதிகள் நமக்கு விளக்கி காட்டுகின்றது. எல்லாவற்றையும் விட கடவுளில் நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் பலவற்றிலே நம்பிக்கை வைத்திருக்கிறோம், ஆனால் எல்லாவற்றையும் விட கடவுளில் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற கருத்தை மையப்படுத்துகின்றது. 19வது வசனம், அதாவது மத்தேயு எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே இவ்வாறு சொல்லப்படுகின்றது. வாசிப்போம்.
மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டாம்.
மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டாம்.
இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும்.
இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர்.
திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர்.
ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேர்த்து வையுங்கள்.
ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேர்த்து வையுங்கள்.
அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை.
அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. ஆம் அன்பானவர்களே, விண்ணுலகத்திலே செல்வத்தை சேர்த்து வையுங்கள். இந்த செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, மாறாக நாம் நம்முடைய பாதுகாப்புக்காக எதில் எதில் அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அவற்றை பற்றியும் இங்கு சொல்லப்படுகின்றது. மண்ணுலகில் இப்படிப்பட்ட செல்வங்களிலே நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டாம், மாறாக கடவுளிலே நம்பிக்கை வையுங்கள். உங்களுடைய செல்வத்தை விண்ணுலகத்திலே சேர்த்து வையுங்கள். அதாவது செல்வம், உலகத்து செல்வமானது நிலையானது அல்ல, அது அழிந்து போகக்கூடியது. மாறாக விண்ணுலகத்தில் செல்வம் சேருங்கள். இந்த விண்ணுலக செல்வம் என்பது விண்ணரசினுடைய மதிப்பீடுகளை சுட்டிக்காட்டுகின்றது. நமக்கு தெரியும், விண்ணரசினுடைய மதிப்பீடுகளான நம்பிக்கை, ஈகை குணம், இரக்கம், நீதி இவற்றையெல்லாம் நாம் கடைபிடிக்கும் போது உண்மையிலேயே விண்ணுலகில் செல்வம் சேர்க்கிறோம். நம்முடைய செயல்கள் நன்மைத்தனம் உரியதாக இருக்கிறது என்றால் நாம் விண்ணகத்திலே செல்வம் சேர்க்கிறோம். ஒருவருக்கு நன்மை செய்கிறோம் என்றால் அது ஒரு நன்மையை விண்ணுலகத்திலே செல்வம் சேர்ப்பதற்கு சமமாக மாறுகின்றது. ஒருவருக்கு ஈகை செய்கிறோம் என்றால் அது விண்ணுலகத்தில் செல்வம் சேர்ப்பதற்கு சமமாக மாறுகின்றது. எனவே இரக்கம் காட்டுவோம், நீதி காட்டுவோம். அப்படி நன்மைத்தனங்களை, விண்ணரசினுடைய தன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கும் போது உண்மையிலேயே விண்ணுலகில் செல்வம் சேர்க்கக்கூடியவர்களாக நாம் மாறுகின்றோம். ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய செல்வம் எங்குள்ளதோ அங்கே உங்களுடைய உள்ளமும் இருக்கும். இந்த உள்ளம் என்பது என்ன என்று பார்க்கும்போது நம்முடைய தீர்மானங்களும் நம்முடைய அர்ப்பணமும் எங்கிருக்கிறதோ அங்கேதான் நம்முடைய உள்ளம் இருக்கிறது. நன்மைத்தனங்களில் நம்முடைய உள்ளமும் அர்ப்பணமும் தீர்மானமும் இருக்கிறது என்றால் அங்கே நாம் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம். எனவே நம்முடைய உள்ளமும் நம்முடைய தீர்மானமும் எங்கிருக்கிறது, அங்கேதான் நம்முடைய உள்ளமும் இருக்கிறது. அது செல்வத்தில் இருக்கிறது என்றால் ஆண்டவரை நாம் மறந்துவிட்டோம் என்பதுதான் பொருள். எனவேதான் செல்வத்தை ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகின்றார். செல்வத்தை ஆண்டவர் பழிப்பது அல்ல, மாறாக அத்தோடு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை மறப்பதால் அதை ஆண்டவர் மாற்றி வைக்க வேண்டும் என்று சொல்கிறார். செல்வத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள், அதைவிட மேலானவர் ஆண்டவராகிய கிறிஸ்து என்பதை இங்கு மத்தேயு நற்செய்தியாளர் சுட்டி காட்டுகின்றார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அடுத்த வசனத்தை வாசிப்போம். அதாவது 6வது அதிகாரம் 22 முதல் 23 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே கண்களை பற்றி சொல்லப்படுகிறது. கடந்த வகுப்பிலே ஒரு சில கருத்துக்களை கண்களோடு தொடர்பு படுத்தி பார்த்தோம். என்றாலும் இந்த வகுப்பினுடைய அடிப்படையிலே இந்த கண் எதனை குறிக்கிறது என்பதை சிந்திப்போம், வாசிப்போம்.
கண்தான் உடலுக்கு விளக்கு.
கண்தான் உடலுக்கு விளக்கு.
உங்கள் கண் நலமாயிருந்தால்,
உங்கள் கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும்.
உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டு போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும்.
அது கெட்டுப்போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும். ஹல்லேலூயா.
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 இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
அன்பானவர்களே, கண்தான் உங்களுக்கு விளக்காக இருக்கிறது. அந்த கண் கெட்டுப்போனால் உடல் முழுவதும் இருளாக இருக்கும். யூத பாரம்பரியத்தின்படி ஒரு சிந்தனை இருக்கிறது, குட் ஐ பேட் ஐ. அதாவது குட் ஐ என்று சொல்லக்கூடியது ஜெனரோசிட்டி, சின்சியாரிட்டி, அதாவது தாராள உள்ளம், நேர்மை, உண்மை, இதை குறிக்கிறது. யார் யாருடைய வாழ்க்கையிலே உண்மையுடையவர்களாக இருக்கிறார்களோ, யார் யாருடைய வாழ்க்கையிலே நேர்மையுடையவர்களாக இருக்கிறார்களோ, யார் யாருடைய வாழ்க்கையிலே தாராள உள்ளமுடையவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களுடைய கண் நல்ல கண், அவர்கள் ஒளி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பேட் ஐ என்று ஒன்று இருக்கிறது. அது என்னவென்று பார்த்தால், நம்முடைய வாழ்க்கையிலே கிரீட் அண்ட் செல்ஃபிஷ்னஸ், அதாவது பேராசையும் தன்னலமும் மிகுந்தவர்களாக இருக்கிறோம் என்றால் அவர்கள் பேட் ஐ உடையவர்களாக இருக்கிறார்கள். அதாவது யார் யார் அவர்களுடைய வாழ்க்கையில தன்னலம் மிகுந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இருளிலே வாழ்கிறார்கள். அவர்கள் பிறர் நலம் இல்லாதவர்களாக இருக்கும்போது இருளிலே வாழ்கிறார்கள். மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்க்கையிலே பேராசை இருக்கிறது, அந்த நேரத்திலும் அவர்கள் இருளிலே இருக்கிறார்கள். அப்போது நம்முடைய வாழ்க்கையிலே எப்போதெல்லாம் ஒளிமிக்கவர்களாக இருக்கிறோம் என்றால் நன்மைத்தனமுடையவர்களாக இருக்கும்போது, பேராசையும் தன்னலமும் மிகுந்திருக்கும் போது இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் விண்ணரசனுடைய தன்மை. இதைதான் மத்தேயு நற்செய்தியாளர் எடுத்து காட்டுகின்றார். கண் தான் உடலுக்கு விளக்கு. இந்த கண் கெட்டு போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். விண்ணரசனுடைய தன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து மாற்றப்படாதவாறு நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதை மத்தேயு நற்செய்தியாளர் அழகாக எடுத்து காட்டுகின்றார். அன்பானவர்களே, நம்முடைய கண் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று அலசி ஆராய்ந்து பார்ப்போம். இன்னும் அடுத்ததாக பார்க்கும்போது இறைவார்த்தை 24, அதிலே kadavula selvama, யாருக்கு நாம் பணிவிடை செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லுகின்றது. வாசிப்போம்.
எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது.
எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது, ஏனெனில் ஒருவரை வெறுத்து
ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார்,
மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது அவரை ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார்.
அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார்.
அன்பானவர்களே, இங்கு பார்க்கும்போது kadavula selvama, kadavula selvama? இங்கு சுட்டி காட்டப்படுகின்ற செல்வம் என்பது என்ன என்று பார்க்கும்போது வழமை, செழுமையான வாழ்வு, இதைதான் சுட்டி காட்டுகின்றது. கடவுள் என்ற செல்வத்தை மறந்துவிட்டு உலகீக செல்வங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் போது கடவுளை மறந்துவிட்டு செல்வத்திற்கு, உலகீக செல்வத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், செல்வத்திற்கும் கடவுளுக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஒருவரை வெறுத்து ஒருவருக்கு பணிவிடை செய்கின்றார்கள். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது கடவுளுக்கு என்பதை இது மையப்படுத்துகின்றது. பணிவிடை செய்வது என்பது டோட்டல் டிபெண்டன்ஸ் அல்லது டோட்டல் ஒபீடியன்ஸ், முழு மனதோடு அந்த இடத்திலே அர்ப்பணமாக்குவது, இதுதான் பணிவிடை செய்வது. நாம் எதற்கு பணிவிடை செய்கிறோம்? முழு மனதோடு செல்வத்திற்கு பணிவிடை புரிகிறோமா, இல்லை கடவுளுக்கு பணிவிடை புரிகிறோமா? செல்வத்திற்கு பணிவிடை புரிகிறோம் என்றால், அதற்கு நம்மை அர்ப்பணிக்கின்றோம் என்றால், அதனுடைய பொருள் கடவுள் இருக்க வேண்டிய இடத்திலே செல்வத்தை நாம் வைத்துக் கொள்ளுகின்றோம். எனவே நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் கடவுள் முக்கியமானவர், கடவுள் முதலிடம் வகிப்பவர் என்பதை நாம் புரிந்து கொண்டு கடவுளை அன்பு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இதுதான் விண்ணரசனுடைய தன்மையாக நற்செய்தியாளர் எடுத்து காட்டுகின்றார். எனவே நமக்கு தரக்கூடிய செல்வங்கள் எல்லாம் கடவுள் தரக்கூடியது. எல்லோரும் நினைப்பது உண்டு, நான் சேர்த்த செல்வம், நான் கடினமாக உழைத்து உருவாக்கிய செல்வம். இல்லை அன்பானவர்களே, இது கடவுள் தந்த தானம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே செல்வம் என்பது கடவுள் நமக்கு தந்தது. அவற்றிற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கடவுள் இருக்க வேண்டிய இடத்திலே கொடுக்கிறோம் என்றால் நாம் பாவம் செய்கிறோம். எனவே இந்த வகுப்பின் மூலம் நம்மை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணமாக்கி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை நடத்துவோம். எனவே சிந்தித்து பார்ப்போம், உண்மையான செல்வம் எது? அது கடவுள். நம்முடைய உடல்லே கண் ஒளியாக இருக்கிறது. அந்த ஒளி ஒளிர்ந்து கொண்டிருக்கிறதா? என்னுடைய உடலில் இருக்கிற கண் ஒளி பெற்றதாக இருக்கிறதா? நன்மைத்தனத்தால் நிறைந்திருக்கிறதா? இன்னும் பார்ப்போம், என்னுடைய வாழ்க்கையில கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேனா, செல்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பேனா என்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்போம். அவ்வாறு இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்க நம்மை இறைவனுக்கு அர்ப்பணமாக்குவோம். அனைவரும் ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் உண்மையான செல்வம் நாங்கள் விண்ணரசில் சேர்க்கக்கூடிய செல்வமாக இருக்க வேண்டும். அந்த செல்வத்தை நாங்கள் அதிகமாக நாடக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் விண்ணரசினுடைய தன்மைகளை, அன்பு, மகிழ்ச்சி, பொறுமை ஆகியவற்றை எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் பிறரை அன்பு செய்து பிறரை ஏற்றுக்கொண்டு நல்ல வாழ்க்கை வாழ எங்களுக்கு வரம் தர வேண்டும் என்று செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் ஒளி பெற்றவர்களாக நன்மைத்தனம் உடையவர்களாக இருக்கும்படியாக செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகிக செல்வங்கள் நீர் தந்த தானம் என்பதை புரிந்து கொண்டு அவற்றை தந்த கடவுளை நாங்கள் மகிமைப்படுத்தி வாழ வல்லமை தாரும். அதற்காக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணமாக்குகிறோம். எங்கள் ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமீன்.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமீன்.
ஆமென்.